கரூரில் கொரோனா பரிசோதனை எண்ணிக்கை அதிகப்படுத்தப்படும். அமைச்சர் செந்தில் பாலாஜி. karur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொரோனா வைரஸ் தொற்று தடுப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் மு வடநேரா மற்றும் பல்வேறு துறையைச் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். karur மாவட்டத்தில் தற்பொழுது ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். karur மாவட்டத்தில் எட்டு இடங்களில் கான்சென்ட்ரேட்டர்கள் அமைக்கும் பணி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தொடங்கப்படும். கொரோனா பரிசோதனைகள் நாள்தோறும் ஆயிரத்தி ஐநூறு செய்யப்பட்டு வருகின்றது. இதனை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அதிகப்படுத்தப்படும் என்றார்.
எல்லாமே வந்து அவங்க.
சிவகாம சுந்தரி அவர்களே, திரு இளங்கோ அவர்களே, வருகை வந்திருக்கின்ற நாம் செய்ய வேண்டிய பணிகள், இந்த பரிசோதனை என்பது ஒரு நாளைக்கு மருத்துவக் கல்லூரியில் ஆயிரத்தி ஐநூறு பரிசோதனைகள் மட்டுமே நடைபெறுகின்றன. அதை உயர்த்தி வழங்குவதற்கு இன்றே நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து மாண்பு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று, மக்கள் நல்வாழ்வுத்துறை அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதை உயர்த்துவதற்குண்டான நடைமுறைகள் நிச்சயம் எடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, மூன்று வகையாக நாம் இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களை நாம் பிரிக்க வேண்டும். முதலாவதாக, டெஸ்ட் முடிஞ்சு அவங்களுக்கு பாசிட்டிவ் என்று வந்தால் தயவு செஞ்சு வீட்டில் இருக்கக்கூடியவங்க, இப்போ எல்லாத்துக்கும் வீட்டில் பெரிய அறைகள் இருக்காது, அதே போல் அந்த அறைகளில் கழிப்பிட வசதிகள் இருக்காது. இப்போ karur பொறுத்த வரைக்கும் ஸ்டோர் வீடு நிறையா இருக்கு. ஒரே வீட்டில் மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கு. இப்போ அவங்கள போய் வீட்டில் நம்ம தனிமைப்படுத்திக்க சொன்னோம்னா அந்த மற்ற வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த நோய் தொற்று பரவுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே அந்த நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டவுடன் நம்முடைய உள்ளாட்சித்துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் யார் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் அந்த வீட்டில் தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கிறதா என்பதை நாம் முதலில் கண்டறிய வேண்டும். பெரிய வீடாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தனியாக அறைகள் இருந்தால், கழிப்பிட வசதிகள் இருந்தால் அந்த கழிப்படையோ அந்த அறையோ வேற யாரும் அந்த வீட்டில் இருப்பவர்கள் பயன்படுத்தாத அளவிற்கு அவர்களுக்கு வசதிகள் இருந்தால் அவர்கள் அவருடைய வீட்டிலே தனிமைப்படுத்திக் கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் பொதுவான வீட்டில் தான் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னா நாம் நம்முடைய கொரோனா சென்டருக்கு அவர்களை அழைத்து வந்து சிகிச்சை அளிப்பதற்குண்டான நடவடிக்கைகளை நாம் எடுக்க வேண்டும். அது ஆரம்ப கட்ட பணிகள். அங்க வந்து மருத்துவர்கள், செவிலியர்கள் மூன்று நேர பரிசோதனைகள், மருந்துகள், மாத்திரைகள் என அனைத்தையும் கொடுக்க வேண்டும். மூன்று நேர உணவுகளை நாம் செய்ய வேண்டும், உணவுக்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதற்கு அடுத்து நாம் செய்ய வேண்டியது, அந்த ஆரம்ப கட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் குறைந்தபட்ச ஆக்சிஜன் தேவை என்று அவர்கள் மருத்துவர்கள் அவர்களுக்கு பரிந்துரை செய்கின்றார்கள் என்று சொன்னால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிகாரிகளோடு பேசியதன் அடிப்படையில் குறைஞ்சபட்சம் அந்த கான்சென்ட்ரேட்டர் வந்து நம்ம இப்ப ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பது இருநூறு, அந்த ஒரு மணிக்கு ஒரு நிமிடத்திற்கு இருநூறு எம்எல் வந்து அந்த உற்பத்தி செய்யக்கூடிய இயந்திரங்களுக்கு இப்ப நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அது வந்து எட்டு இடங்கள்ல நம்ம அதை அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. முதலாவதாக அதை அமைக்கின்ற பணிகள் நடைபெறுகின்ற பொழுது இருபத்தி அஞ்சாம் தேதி அது முதல் இயந்திரம் வந்து நடைமுறைக்கு வரும். அடுத்து இருபத்தி ஆறு இருபத்தஞ்சிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடங்கள் எட்டு நாட்களுக்குள்ள நம்ம அதற்குண்டான அந்த இருநூறு நம்ம பயன்படுத்தும் போது நாற்பது படுக்கை வசதிகளுக்கு உண்டான அந்த ஆக்சிஜனை குறைந்த அளவு ஆக்சிஜன் தேவைப்படுபவர்களுக்கு அதனால் விநியோகம் செய்ய முடியும். எனவே இது ஆரம்ப கட்டத்தில் இரண்டாம் நிலைக்கு நாம் ஆக்சிஜன் தேவைப்படுபவர்களை நாம் அந்த இடங்களுக்கு அழைத்து செல்ல வேண்டும்.